அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது மௌனம். மற்றவர்களைப் பற்றி பேசும் சபையில் அமராதீர்கள். ஏனென்றால் அங்கிருந்து நீங்கள் விலகிய பின் அடுத்த தலைப்பு நீங்களாக கூட இருக்க முடியும். மனதில் பட்டதை சொல்லும்போது சில இடங்களில் பிரச்சனை முடிவுக்கு வருகிறது, சில இடங்களில் பிரச்சனை ஆரம்பமாகிறது. புயலின் வேகத்தை கணிக்க முடிந்த மனிதனால் ஒரு மனித மனதின் அடுத்த நகர்வுகளை கணிக்க முடிவதில்லை. வார்த்தைகளின் மதிப்பு தெரிந்தவர்களோடு வாதம் செய்யலாம். வார்த்தைகளால் வதம் செய்பவரோடு மௌனம் காப்பதே நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.